இந்த இந்திய தேசத்துக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்த திருச்சி மேஜர் சரவணனை உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் மேல வச்சிருக்கக்கூடிய பற்றையும் பாசத்தையும் விட அவங்க அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க, என்னுடைய மகன் இராணுவத்துல இந்த நாட்டுக்காக இறந்து போயிட்டான், ஆனா அதை தாண்டி இன்னொரு மகனை இந்த இராணுவத்துக்கு கொடுக்க நான் பெத்துக்கலையேன்னு வருத்தப்படுறேன்னு அவங்க அம்மா சொன்னாங்க. ஒரு தாய் வீரத்தாயாக எப்படி இருக்க முடியுன்றதுக்கு அவங்க மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இதே காட்சி சங்க இலக்கியத்துல இருக்கான்னு நான் தேடி பார்க்கும்போது ஒரு அருமையான பாடல் கிடைச்சது. புறநானூற்றுடைய எண்பத்தி ஆறாவது ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு சிற்றில் நற்றூன் பற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாடல். அந்த பாட்டுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒரு அரசனுடைய படைக்கு ஆட்கள் சேர்க்கறதுக்காக அரசனுடைய படை வீரர்கள் ஒவ்வொரு வீடா போறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஆண்மகள்னா, உன் பையன் வந்துட்டானா, உன் கணவன் எங்க, ராணுவத்துக்கு வர சொல்லு, படைக்கு வர சொல்லுன்னு கேட்டுக்கிட்டே போறாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய தூணை ஒரு அம்மா பத்தி நிக்கிறாங்க. அந்த தூணை புடிச்சிட்டு நிக்கிறாங்க. அந்த வீதி வழியா போனவர் உன் மகன் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த அம்மா தன்னுடைய மகனை ராணுவத்துக்கு தான் கூப்பிட வராங்க, இந்த படைக்கு தான் கூப்பிட வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, என் மகன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனா ஒரு புலி இருக்கக்கூடிய குகை மாதிரி என்னுடைய மகன் பத்து மாசம் இருந்த குகை என்னுடைய வயிறு. அந்த குகைக்கு தெரியும் புலி எங்க போயிருக்கும்னு. அதே போல எந்த தாய்க்கு தெரியும் என்னுடைய மகன் எங்க இருக்கான்னு தெரியலைனாலும் நீ போருக்கு போகும்போது நிச்சயமா அந்த புலி அந்த போர் வீரனா போர்க்களத்துல இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய் சொல்றாங்க. பெரும்பாலும் தமிழ் இலக்கியங்கள்ல ஆண்கள் தங்களுடைய பசங்களுடைய வீரத்தை சொல்றதை விட ஒரு வீரத்தாய் சொல்லும் போதுதான் அந்த உணர்வு அடுத்தடுத்த தலைமுறைக்கும் கடந்து கடந்து வந்துட்டே இருக்குது. இப்படி ஒரு அழகான வீரத்தாய் பேசக்கூடிய அருமையான பாட்டு தான் புறநானூற்றுடைய எண்பத்தி ஆறாவது பாட்டு.